ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஆகஸ்ட் 6 மூன்றாம் பிறை. நீ குளிக்கின்ற தண்ணீரில் இதை மட்டும் ஒரு ஸ்பூன் கலந்து குளித்துவிடு. உன் வாழ்க்கையில் நீயே எதிர்பார்க்காத செல்வத்தை உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வர வைக்க முடியும். தரித்திரங்கள், பீடைகள் என அனைத்து விதமான கெட்டதும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அண்டி ஒழிந்துவிடும். இனி எப்பவும் உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வத்தை உன்னுடைய வாழ்க்கையில நீ கண்கூடாக பார்க்க முடியும். அப்படிப்பட்ட சிறப்பான மகத்துவமான நாளாக உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகிறது. நாளைய தினம் இந்த மூன்றாம் பிறை, அதாவது பிறை நிலவு அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பிறையானது நாளைய தினம் வந்திருக்கிறது. நாளைய தினத்தில் நீங்கள் பெரிதளவில் எதுவும் செய்ய வேண்டாங்க. மிக மிக எளிமையான சிறிய பரிகாரமாக இருக்கக்கூடிய இதை மட்டும் நாளைக்கு செய்தாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத செல்வத்தையும் கோடியில செல்வத்தையும் ஒரே நாளிலே காண முடியும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளாக உங்களுடைய வாழ்க்கை அமையப் போகுது நாளைய தினம். நாளைக்கு நீங்க இந்த பிறை நிலவில் அன்று குளிக்கிறப்போ இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து குளிச்சாலே போதும். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயம் நடக்கும். இந்த பிறை நிலவு அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் நம்ம சிவபெருமானை வழிபடக்கூடிய முழுக்க முழுக்க நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். அதாவது பிறை நிலவு அப்படின்றது நம்முடைய சிவபெருமானுடைய தலையில் அமைந்திருக்கக்கூடிய நிலவாக இருக்கிறது. இப்படிப்பட்ட பிறை நிலவை நம்ம வழிபடுறோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. முக்கியமா இதை அந்த தண்ணீரை சேர்த்து குளிச்சோம் அப்படின்னாலே பிறை நிலவின் போது சிவபெருமானுடைய அருள் நமக்கு பூர்ணமாக கிடைப்பதோடு நம்ம செய்த பாவங்களுக்கும் விமோச்சனமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறந்த நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பிறை நிலவு நாள். அதாவது மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் என்றும் கூறலாம். பல வெவ்வேறு பெயர்களை கொண்டிருந்தாலும் இதனுடைய சக்திங்கிறது ஒரு மகத்துவமானதையும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக மட்டுமே இருக்கும். அதனால நீங்க எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்க தாராளமா பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைத்தபடியான எதிர்பார்த்தபடியான செல்வம் வந்து சேர்வதற்கும் நன்மைகள் நடப்பதற்குமான சிறப்பான ஒரு நாளாக நாளைய தினம் அமையும். நீங்க இதை சேர்த்து குளிப்பது மூலியமா மட்டும், அதாவது சேர்த்து குளிச்சிட்டீங்க அப்படின்னாலே இனி எப்பவுமே பண கஷ்டம்ன்றது உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை தீர்ப்பதற்கான சாமர்த்தியம் உங்களுக்கு தெரிய வரும். இந்த தாந்திரிக முறைப்படி செய்யக்கூடிய ஒரு எளிமை பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் என்றால் எதற்காக நீங்கள் அந்த ஒரு பரிகாரத்தை செய்யாமல் தவிர்க்க வேண்டும்? எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் முழுமையான நம்பிக்கையுடன் இதை செய்து பாருங்கள். நிச்சயமா இதை நீங்க செய்வது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்ப்பதோடு இனி வரக்கூடிய எவ்வித பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது அனைத்திற்கும் முழுமையான தீர்வை உன்னுடைய வாழ்க்கையில இந்த மூன்றாம் பிறை ஏற்படுத்தி கொடுக்கும். நீ இந்த நாளில் குளிக்கும் போது சேர்த்து குளிச்சது மட்டுமே அனைத்து விதமான நன்மைகள் ஏற்படுத்தும் என்றால் எதற்காக நீ செய்யாமல் இருக்க வேண்டும்? அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் குளிக்கின்ற தண்ணீர்ல இதை சேர்த்து மட்டும் குளிங்க போதும்.
சரி, நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் எந்த பொருளை சேர்த்து குளிக்கணும், எப்போது குளிக்கணும் என்றவெல்லாம் பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பவர் லிப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, முதல் விஷயம், எப்போது குளிக்கும்போது சேர்த்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் நாளை தினம் காலை, மதியம், இரவுன்னு எந்த நேரத்தில் குளித்தாலும் தாராளமாக இதை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் குளிச்சு முடிச்சணும்லாம் கட்டாயம் கிடையாது. நாளைய தினம் இரவு 12 மணி வரைக்கும் உங்களுக்கு நேரம் இருக்கு. அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் முடிகிற வரைக்கும். ஒரு சில நாட்களில் சீக்கிரமாக கூட முடியலாம். அதனால் நீங்கள் நாளைய தினம் சரியாக ஒரு 8 மணி 9 மணிக்குள்ளேயாவது நீங்கள் இதை தண்ணீரில் சேர்த்து குளிக்க பாருங்க. நீங்கள் பிறை தரிசனம் கண்ட பிறகும் குளிக்கலாம், அல்ல அதற்கு முன்பாகவும் குளிக்கலாம், தவறுகள் கிடையாது. அது உங்களுடைய விருப்பம்தான். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் இதை இந்த தண்ணீரில் சேர்த்து குளிக்க சொல்லுங்க. அதாவது ஒரு சில நபர்கள் தான் மட்டும் அதை செஞ்சா போதும்னு செஞ்சுட்டு விட்டுருவாங்க. அதே தவறு நீங்க செய்யாதீங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இந்த நீரினால் குளிப்பது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை இது ஏற்படுத்தி கொடுப்பதனால நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் இந்த நீரில் ஒரு நாள் மட்டும் குளிச்சு பாருங்களேன். அனைத்து விதமான கஷ்டங்கள் நீங்குவதோடு இனி வருகின்ற காலங்களில் எவ்வித பிரச்சனையும் உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போய்விடும். அதனால நீங்க நிச்சயமா இந்த நாளை தவற விடாதீங்க. அதாவது முழுமையான மனசுடன் நம்பிக்கொள்ளணும். இதை மட்டும் நீங்கள் குளிக்கின்ற தண்ணியில சேர்த்து குளிக்கணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. இது ரொம்ப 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 எளிமையான ஒரு விஷயம்னால கட்டாயம் அனைவரும் செய்ய பாருங்க. சரி, நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இப்போது சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்ப்போம். நான் சொல்லக்கூடிய பொருளில் உங்களால் எந்த ஒரு பொருளை சேர்த்துக்க முடியுமோ அதை மட்டும் சேர்த்தா போதும். அனைத்து பொருட்களும் கட்டாயம் சேர்க்கணும்லாம் கிடையாதுங்க. எதை சேர்க்க முடியும் என்று நினைக்கிறீர்களோ அதை மட்டும் சேர்த்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் அது உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? சரி, நீங்கள் இப்போது குளிக்கின்ற தண்ணீரில் சேர்க்க வேண்டிய பொருள் என்ன பார்க்கலாம். ஒவ்வொன்றாக கூறுகிறேன், உங்களால் எது முடியுமோ சேர்த்துக்கோங்க. முதல் விஷயம், நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு திருநீரை சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த திருநீர் சிவபெருமானுடைய முழுமையான அருளை பெற்றிருக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதனால நீங்க இதை சேர்த்து குளிப்பது மூலியமா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த திருநீரை சேர்த்து குளிப்பது மூலியமா கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய சிறப்பான நாளாக இருக்கும். அதனால நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு திருநீரை சேர்த்து குளிங்க. இது பாவச் செயல்களையும் நீக்கும் அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக சிவபெருமானுடைய அருள் பெற்ற திருநீர் இருக்கிறது. திருநீரை நம்ம எப்போ சேர்த்து குளிச்சாலும் சரி அது நன்மைகள் ஏற்படுத்தும். முக்கியமாக சிவபெருமானுடைய அருள் பெற்றிருக்கிறதுனால தான் இதை நீங்கள் சேர்த்து குளிக்கணும். இரண்டாவதாக உங்களால் முடிந்த ஒரு பொருள் தாங்க இது, கட்டாயம் எல்லாராலையும் சேர்த்துக்க முடியும். வெள்ளை நிற கற்கண்டு, அதாவது டைமண்ட் ஷேப் கற்கண்டை ஒரே ஒரு கற்கண்டு மட்டும் எடுத்து நீங்கள் தண்ணியில் கலந்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் சிறிது நேரம் கழித்து அந்த நீரை நீங்கள் குளிச்சிங்க அப்படின்ற போது பலவிதமான நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும்.
நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இது அமையும். அதனால் நீங்கள் கற்கண்டு கிடைத்தாலும் அதையும் நீங்கள் சேர்த்து குளிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களிடம் ஏலக்காயினுடைய துகள்கள், அதாவது தூள் இருந்துச்சு அப்படின்ற போது இந்த ஏலக்காய் இருந்துச்சுன்னா அதை அரைச்சிட்டு கல்லை தட்டிட்டு நீங்கள் அந்த ஏலக்காயும் அந்த தண்ணியில் சேர்த்துட்டு குளிக்கலாம். இப்படி ஏலக்காய் சேர்ப்பது மூலியமா செல்வ பிரச்சனை என்பது நீங்கும். ஏலக்காய் அப்படின்றது மிகவும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுங்க. இதன் மூலியமா பலவிதமான நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கை நிகழும். அப்படி அல்லாத பட்சத்தில் கடைசி பொருளாக உங்களிடம் ஜவ்வாது இருந்தது என்றால் அதை நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணீரில் சேர்த்துட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்ற போது கடவுளுடைய தீர்க்கமான அருளை நீங்கள் பெற்று விடுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் மேல் இருக்கக்கூடிய பாவல்களும் உங்கள் மேல் இருக்கக்கூடிய தரித்திரங்களும் பீடைகளும் அனைத்தும் ஒழியும். நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இந்த ஜவ்வாது உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த ஜவ்வாது தெய்வங்களுடைய அம்சங்கள் பொருந்திருக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த ஒரு பொருள் நம்ம வீட்டில் வச்சிருந்தோம்னாலே தெய்வங்களுடைய நடமாட்டம் கட்டாயம் இருக்கும். அப்படிப்பட்ட பொருளை சரியாக பிறநிலை அன்னைக்கு நீங்கள் சேர்த்து குளிக்கிறீங்கன்ற போது முழுமையான சிவபெருமானுடைய அருள் கிடைச்சிரும். ஈசன் அருள் கிடைச்சிச்சுனாலே சரி, நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வித பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அதை நீர்த்தி நம்ம மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தி விடலாம். அதனால் நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. அதாவது குளிக்கின்ற தண்ணீரை சேர்த்து நாளைய தினம் குளிச்சு பாருங்க. அனைத்தும் நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். நம்புங்கள், நல்லது நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.